வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி. விவசாயம் பண்ணுறதுக்குள்ள அருமையாக இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாங்க. தார் ரோட்டுக்கும் கொஞ்சம் பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்குது. ஏரியா ஃபுல்லாக சுற்றி பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இங்கே போரும் இருக்குதுங்க. கரண்ட் இல்லை, போர் மட்டும் இருக்குது. நீங்கள் கரண்ட் வந்துட்டு வாங்குறாப்புல இருக்கும். மொத்தமாக மூன்றரை ஏக்கர் இருக்குது. பதினாலு லட்சம் சொல்கிறாங்க ஒரு ஏக்கரோட விலை. இன்னும் உட்காந்து பேசினா விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, விலை குறையுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வருது. கள்ளிமந்தையம் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இடையங்கோட்டை அப்படிங்கிற இடத்துக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக மூன்றரை ஏக்கர் இருக்குது. இந்த மூன்றரை ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் உட்காந்து பேசினா விலை குறையுங்க. ஃபைனல் ரேட் இல்லை இது. அது மட்டும் இல்லாமல் போர் இருக்குது. நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்லா எந்த வகையான விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். தென்னை, வாழை, கொய்யா, மா, எலுமிச்சை, இது மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். மண் நல்லா அருமையான மண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோலையே நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.